சிம்பிளாக ஈஸியாக mooli paratha, அதுக்கப்புறமா தக்காளி kurma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பர்ஃபெக்டான lunchbox recipe ன்னு சொல்லலாம். மார்னிங் வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட குழந்தையிலே கொடுத்து விடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த முள்ளங்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர்ச்சத்து அதிகமுள்ள காய், அதனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச முள்ளங்கி நான் கடைசியில் வந்து எப்படி வந்து முள்ளங்கி எடுக்கிறதுன்னு காமிச்சிருக்கேன். நம்ம தோட்டத்திலேருந்து வீடியோவோட கடைசியில் நீங்கள் பார்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம மருந்தெல்லாம் எதுவுமே போடாதனால காய் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. ஒரு சில காய் வேணால் பெருசாக இருந்துச்சு. நம்ம தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து துருவி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து துருவ முடியல அப்படின்னா காய் வந்து கட் பண்ணுறது இருக்குது, அதில் வந்து இதை போட்டுட்டு சின்ன சின்ன ஸ்லைசஸாக போட்டிங்கன்னா அதே வந்து கட் பண்ண மாதிரி வந்துடும். இது மாதிரி ஓரளவுக்கு மீடியம் ஹோல்ஸில் உள்ளதை நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. இந்த முள்ளங்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைபர், அதுக்கப்புறமா vitamin c ரிச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி இது நீர்ச்சத்துள்ள காய் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம இதில் 2-3 விதமாக இருக்குது கலர்ஸில். நீங்கள் சின்னதுலேயே எடுத்துட்டீங்க அப்படின்னா சாலட் மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி போட்டு சாப்பிட்லாம். ராம் லட்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதை துருவி போட்டு பாசிப்பருப்பை வச்சு ஒரு போண்டா மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் இதை வந்து துருவி போட்டு சாட் மாதிரி கொடுப்பாங்க. நார்த் இந்தியாவில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பச்சை மிளகாய் வந்து நம்ம ஃபைனாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து பிழிஞ்சு எடுப்பாங்க அந்த தண்ணியை. ஆனால் நம்ம வந்து அப்படி பிழிஞ்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. ஒன்று ஸ்டஃப்டு, இன்னொன்று வந்து அப்படியே போட்டு பண்ணுறது. அதே சமயம் இந்த முள்ளங்கியை நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, குக் பண்ணணுன்ட்டு. ஒரு பவுலில் ஒரு 2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான நம்ம உப்பு போட்டுக்கலாம். முதல்ல நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேவைப்பட்டால் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருந்த முள்ளங்கி, இதுக்கு தேவையான மசாலா பொடி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், நீங்கள் கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள் கூட போட்டுக்கலாம். நான் ஓமம் போடுறேன். ஓமம் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஜீரண சக்திக்கும் ரொம்ப நல்லது. இது ரெண்டுமே வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் சொல்லலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா முள்ளங்கிலேயே தண்ணி இருக்கும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நல்ல செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும்.
தேவைப்பட்டால் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கலாம். இதுலேயே கடலை மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். ஸோ சாஃப்ட் இல்லைன்னா செமி சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் பூரிக்கு மாதிரி பிசைஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பூரியும் போட்டு எடுக்கலாம். இது வந்து பர்ஃபெக்டாக வரும். இதை கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சால் பூரி போட்டுக்கலாம். இப்போது பிசைஞ்சதுக்கப்புறமா மூடி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். அது ரெஸ்ட்டு கொடுக்கும்போது தான் மாவு வந்து நல்லா ஊறி சாஃப்டாக வரும். அது ரெஸ்ட்டில் இருக்கிற நேரத்தில் நம்ம ப்ரெஷர் குக்கரில் தக்காளி kurma ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு நல்லா வந்து வதக்கணும். அந்த மசாலா வந்து வதக்கும் போது தான் ஃப்ளேவர் வெளியே வரும். இதுக்கப்புறமா வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். இதை வந்து நீங்கள் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சும் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பச்சை வாசனை போனால் மட்டும்தான் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பச்சை மிளகாய், இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ kurma வந்து அவ்வளோ நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ ஒரு 4 தக்காளி போட்டுக்கலாம், ஃபைனாக சாப் பண்ணது. ஸோ இப்படி வந்து பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மசாலா பொடி எப்பவும் போல் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாமே போட்டுக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ப்ரெஷர் குக்கர் அப்படிங்கும்போது 5லேருந்து 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போது தேவையான வெஜிடபிள்ஸ் உருளைக்கிழங்கு, பீன்ஸ், அதுக்கப்புறமா கேரட் போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், ஈவன் நீங்கள் பன்னீர் கூட இதில் போட்டு பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை முதல்ல பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கணும். இதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிடணும். முதல்ல கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம டைம் இல்லை, மார்னிங் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கொதிக்கணும்னு விட வேண்டியதில்லை. இப்போது தேங்காய், கசகசா, அதுக்கப்புறமா முந்திரி, கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதையுமே இதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. இதில் வந்து நான் பொட்டுக்கடலை போட்டுக்கிறதுனால அந்த கிரேவி நல்லா திக்காகும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், கட்டியே இல்லாமல். இதுக்கப்புறமா மூடி 4லேருந்து 5 விசில், இல்லைனா 3 விசில் கூட மீடியம் ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கப்புறமா மாவு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் அப்படியே ஊறிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்கேஸ் ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மாவு தூவி நீங்கள் பிசைஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா மாவில் டிப் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ருமாலி ரொட்டி மாதிரி கூட பெருசாக போடலாம். நானும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவோட கடைசியில் நல்லா பெருசாக வந்து தேய்ச்சி போட்டு எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
நல்லா மாவு தூவிட்டு தான் நீங்கள் தேய்க்கணும். ஸோ எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்க முடியுமோ நீங்கள் தேய்ச்சிக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது ரெண்டு விதமாக பண்ணலான்னு சொன்னேன். ஒன்று ஸ்டஃபிங் பண்ணி, இன்னொன்று இது மாதிரி போட்டு அப்படியே டைரெக்டாக மிக்ஸ் பண்ணுறது. ஸ்டஃபிங் அப்படிங்கும்போது நீங்கள் மசாலாலாம் போட்டு முள்ளங்கியை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா திக்காக வந்துடும். அப்போ நம்ம அப்படியே எடுத்து நம்ம மாவில் வச்சு ஸ்டஃப் பண்ணிவிட்டு தேய்ச்சிட்டு போட்டுக்கலாம். அதாவது ஸ்டஃப்டு ஆலு பராத்தா மாதிரி இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சூடான கல்லை போட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடுங்க. 1 டீஸ்பூன் தான் தேவைப்படும். போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கம் சைடும் அந்த கோல்டன் ப்ரௌன் ஸ்பாட் வர மாதிரி உப்பி வர மாதிரி பார்த்துருங்க. ஸோ இப்படி வந்துருச்சுனாவே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. பராத்தா போட்டுட்டு அப்பப்போ நம்ம திருப்பி விடணும். அப்போ தான் சாஃப்ட் ஆகும். உங்களுக்கு வந்து இன்னொரு சின்ன டிப்ஸ் நான் சொல்கிறேன். இது நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா ஒரு க்ளீனான காட்டன் கிளாத் வாங்கிக்கோங்க. அப்படியே இதை வந்து நம்ம போட்டோன்னே எடுத்து காட்டன் கிளாத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா, வச்சு மூடிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த வேர்வை, அதாவது அதிலேருந்து வர ஸ்டீமை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதே சமயம் ட்ரை ஆகவும் விடாது. ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும், கெட்டும் போகாது. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எண்ணெய் எவ்வளோ ஊற்றிருக்குன்னு சொல்லிட்டு. இதில் பட்டர் நெய் பிடிச்சவங்க நீங்கள் பட்டர் நெய் போட்டு பண்ணலாம். நீங்கள் வந்து போட்டதுக்கப்புறமா மீடியம் டு ஹையில் வச்சுட்டு பண்ணுங்கள். இது வந்து குக் ஆகிறதுக்கு 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். ஸோ நம்ம ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். அதே சமயம் நீங்கள் குக் பண்ணும்போது ரொம்ப நேரம் இதை வந்து அடுப்புலேயே விடக்கூடாது. நம்ம இப்படி விடும்போது என்ன ஆகும்னா அது வந்து ஹார்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து அப்படி பண்ணிடாதீங்க. இதோடு வந்து தயிர், பிக்கல் எல்லாமே நல்லாயிருக்கும். சால்னா, kurma இதெல்லாமே வந்து இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ருமாலி ரொட்டி அளவுக்கு தின்னாக தேய்ச்சிருக்கேன். ஸோ என்னோடய தோசைக்கல் பெருசு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அப்படியே வந்து பெரிய சப்பாத்தி மாதிரி வந்துடும், அதாவது பெரிய பராத்தா மாதிரி. ஸோ இது வந்து ஒன்று சாப்பிட்டா போதும். இதுலேயே வந்து சாஸ் வச்சு நீங்கள் பன்னீரெல்லாம் வச்சு ரோல் பண்ணி கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos இருக்குது. இந்த பராத்தா வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் செஞ்சால் நைட் வரைக்குமே சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த kurma கிட்டத்தட்ட 3 டேஸ்க்கு வந்து கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா இட்லி, தோசை, பரோட்டா கூட நீங்கள் அதை தொட்டு சாப்பிட்லாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. நான் எடுக்கிறத காட்டியிருக்கேன்.